ஃப்ரெண்ட்ஸ், 20ஆம் தேதிக்கான guessing பார்க்கலாம். இந்த 421 அப்படின்ற நம்பர் நல்ல நம்பரு. அது நான் தான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா கடைசி டைமில் வந்து, கடைசி டைம்னால் ஒரு ஒரு மணிக்கு மேலே guessing பார்க்கும்போது மெம்பர்ஷிப் வீடியோலையுமே சரி, குரூப்லையுமே எல்லாம் குரூப்பில் எல்லாமே guessing கொடுத்தாச்சு. அப்புறம் வந்து இந்த பார்க்கும்போது இது கரெக்டாக இருந்துச்சு. அந்த guessing எடுத்துமே நானும் ப்ளே பண்ண முடியாமல் மறந்துட்டேன். அது அப்படி அப்படியே அடுத்தடுத்து வேறு வேலைங்களில் வேலையில் மறந்துட்டேன். ஏன்னா நான் இந்த 795 இப்போ இது ஏன் சொல்கிறேன்னா, திரும்பவும் இந்த மாதம் வந்து இந்த 702 710 இருக்குது. அந்த கேம் திரும்ப வரும்போது அதை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு. ஏன்னா இது நான் எப்போவுமே ரெகுலராக எடுக்கிற பேட்டர்ன் தான் இது. அது கடைசியாக பார்த்துட்டு எடுத்து ப்ளேவும் பண்ணல. அதுதான் ரொம்ப வருத்தமாக போச்சு. ஏன்னா வந்ததுக்கப்புறம் சொல்கிறீங்க அப்படின்னு இல்லை, நானுமே மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் அதை பார்த்து வீடியோவும் போடணுன்னு நினச்சேன். ஆனால் டைம் பார்த்தா அதுக்குள்ளே 2 மணி. சரி அப்படின்ட்டு அது அப்படியே மிஸ் ஆகி போச்சு. இது நல்லா பாருங்கள், 795இல் 95 வந்து இந்த பி போர்டு ஆப்போசிட் பண்ணால் 45, அதை ஏ போர்டு, அதாவது ஏபி ஆப்போசிட் பண்ணணும். ஏபி ஆப்போசிட் பண்ணி ஏசியில் 24, இந்த 5ன்ற நம்பரு பி போர்டில் நிற்கணும். புரியுதா பார்த்தீங்களா? ஏன்னா அதாவது 254 கீழே நம்ம guessing கொடுக்கும்போது இதே மெத்தட் தான் நம்ம எடுத்தோம். அந்த வீடியோ பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். ரெண்டாவது மெம்பர்ஷிப் வீடியோலுமே அதே மெத்தடில் 041 அப்படின்ற ஒரு நம்பரு, ஒரே சிங்கிள் நம்பர் தான் 041 அப்படின்ற நம்பர் கொடுத்துருந்தேன். அது சரி பாருங்கள், இல்லை 014 அப்படின்ற நம்பர் தான் எடுத்திருந்தது. இந்த சப்போர்ட் நம்பர் அப்படின்னு கொடுத்துருக்கிறது நம்பர் வந்து 20ஆம் தேதிக்கான guessing தான் இந்த 801. அது ஒரு நாளைக்கு முன்னாடியே சப்போர்ட்டுக்கு ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தது. ஆனால் 801 அப்படின்றது 20ஆம் தேதிக்கான guessing தான் அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். 19ஆம் தேதிக்கான guessing வந்து 014 மட்டும்தான். ஓகேவா? இது எல்லாமே அடுத்து லாஸ்ட்டாக பார்க்கும்போது அந்த 421 பாக்ஸ் நல்லாவே இருந்தது. 421ன்னு இல்லை, அது எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த ஏபி வந்து ஆப்போசிட் பண்ணால் 24, அந்த 24 ஏசியில் இங்கே பி போர்டில் இருக்கிற 5, சரி இங்கே அதாவது இந்த இடத்துல இருக்கிற 5 சி போர்டு, இங்கே பி போர்டு 5. ஓகேவா? இப்போ என்ன பண்ணணும்னா அடுத்து நமக்கு இந்த 76ஐ ஆப்போசிட் பண்ணணும். 76 ஆப்போசிட் பண்ணி ஒன்று ஏபியில் இல்லைன்னா பிசியில் வைக்கணும். ஏன்னா இங்கே ஏசியில் வச்சாச்சு. ஓகேவா? அப்போ இந்த 76ஐ ஃபுல் ஆப்போசிட் பண்ணால் 21, அந்த 21 பிசியில் இந்த 4க்கு 4 கரெக்டாக வந்து இங்கே வந்துச்சு. ஓகேவா? சிம்பிளாக வந்து இந்த கேமு முடிஞ்சிச்சு. என்ன சொல்கிறதுன்னு தெரில. இதை பார்த்து வச்சுக்கோங்க. நான் அடுத்த முறை இதே மாதிரி வரும்போது யூஸ் பண்ணிக்கோங்க. நான் சொல்லலைன்னாலுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி 2 தடவை 7 இந்த இடத்துல நின்று இருக்குது, அதையுமே பார்த்துக்குங்க. இந்த 7க்கு 2 வச்சு இந்த பாக்ஸ் வந்துச்சுன்னா அடுத்த தடவை அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே பாருங்கள். 79க்கு 24 ஏசி. இந்த 76க்கு ஃபுல் ஆப்போசிட் பண்ணால் 21, அது பிசி. இப்போது இது நான் எப்படி பிளான் பண்ணேன்னா, ஏ போர்டில் 7க்கு 7 நின்ன மாதிரி இங்கே ஏ போர்டில் 2க்கு 2 நிற்கும். அப்போது இந்த 4 அப்படியே பி போர்டு வரணும். அப்போது நமக்கு 24 ஏபி வந்துச்சுன்னா இந்த 1 வந்து சி போர்டில் நிற்கும். ஏன்னா இந்த 9க்கு வந்து இங்கே சி போர்டில் தான் 4 வந்திருக்கு. அப்போனா இங்கே என்ன வரணும் அப்படின்னா 241 அப்படின்ற ஒரு நம்பர் வரணும் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணேன். ஆனால் அவன் என்ன பண்ணியிருக்கான்னா, இந்த 79 ஏசியில் 24, இந்த 76 பிசியில் 21. அப்போது அதுக்கு மேலே இருக்கிற 87 நல்லா கவனிங்க, அதுக்கு மேலே இருக்கிற 87இல் தான் இப்போது கேமு. இப்போ இங்கே ஏ போர்டில் 2 டைம் வந்து 7 நின்றுச்சு. ஆனால் இங்கே ஏ போர்டில் ஒரு டைம் தான் 2 நின்று இருக்குது. ஓகேவா? இப்போது பி போர்டில், இங்கே பி போர்டில் ஒரு டைம் தான் 7, இங்கே பி போர்டில் ஒரு டைம் 2. இப்போ நமக்கு எங்கே இந்த 2 நிற்கும் அப்படின்னா பி போர்ட்லேயே நிற்கணும். ஏன்னா இங்கே ஏ போர்டில் 2 தடவை 7, இங்கே பி போர்டில் ஒரு டைம் 7. அதுக்கு இங்கே ஏ போர்டில் ஒரு டைம் 2, இங்கே பி போர்டில் 2 டைம் 2 நிற்கணும். ஓகேவா? 2ன்ற நம்பரு பி போர்டில் நிற்கணும். அப்படி நிற்கும்போது இந்த இடத்துல ஏபி வந்து ஆப்போசிட் பண்ணணும், சி போர்டு அப்படியே வரணும். புரியுதுங்களா? பாருங்கள், இந்த 5க்கு பி போர்டில் 5 சி போர்டு, இந்த 4 ஏ போர்டில் 4. ஸோ இந்த 0 ஏ போர்டில் 0 அப்படின்னு வரணும். ஸோ அப்படி வரும்போது 02 அப்படின்ற நம்பர் ஏபி வரணும். ஏற்கனவே ஒரு 02 ஏபியில் இருக்குது. ஓகேவா? ஆனால் ஏற்கனவே ஒரு 20 ஏபியில் இருக்குது, ஒரு 25 ஏபியில் இருக்குது. ஸோ 25 ஏபியில் இருக்குது. அதனால் 02ன்ற நம்பர் திரும்பி வரதில்லை, ஒரு பெரிய விஷயம், நமக்கு ஆச்சரியம் இல்லை. அதனால் இந்த நம்பரில் தான் இன்றைக்கி ரிசல்ட் வரணும். ஒருவேளை நான் சொல்கிறது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன், இதையே வச்சு உங்களுக்கு எப்படி guessing வருதோ அதையுமே கூட மேட்ச் பண்ணி ப்ளே பண்ணி பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த 87 பிசியில் 23 அப்படின்னு 023 அப்படின்ற ஒரு நம்பரு நான் வந்து சூஸ் பண்ணுறேன். ஓகேவா? ஏன்னா இந்த சி போர்டுனா 045 அப்படின்ற நம்பரு இங்கே 5 வந்துச்சு, இங்கே 4 வந்துச்சு. மீதி இருக்கிற ஜீரோவுமே ஏ போர்டில் வச்சு 023 அப்படின்ற நம்பர் எடுக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு வேறு இதிலேருந்து வேறு என்ன தோணுதுன்னா பாருங்கள், அதையுமே மேட்ச் பண்ணி கேம் ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி கேமு கண்டிப்பாக வரும், நாம் தான் மிஸ் பண்ணிட்டோம். அதே மாதிரி பாருங்கள், திரும்பவுமே அதே மெத்தடில் இங்கே ஒரு கேம் இருக்குது. இந்த மாதிரி வரும்போது நாம் ரெண்டாவது டைமே அதை கேமை நாம் ப்ளே பண்ணி வின் பண்ணணும். அதையும் பார்த்துக்குங்க. ஏன்னா இந்த மெத்தட் இங்கே வந்துடுச்சு, அதனால் இந்த மெத்தட் திரும்பவுமே வரும். இந்த மாதம் வரலனாலும் அடுத்த மாதமாவது வரும். அப்போ நாம் அதை கேட்ச் பண்ணிடணும். ஓகேவா? இங்கே பாருங்கள், அதே மெத்தடில் இங்கே ஒரு கேம் இருக்குது. இதே மாதிரி திரும்பவும் கேம் வரும்போது அதையுமே நம்ம மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கணும். ஓகேவா? பார்த்துக்கலாம். இப்போது என்ன எடுத்துருக்கோம்னா 023 அப்படின்ற ஒரு நம்பர் எடுத்திருக்கோம். ரெண்டாவது போர்டு மேட்ச் பண்ணி ஒரு கேமு பிளான் பண்ணலாம். என்னான்னு பாருங்கள். இந்த 0 இங்கே ஏ போர்டு 0, 2 இங்கே ஏ போர்டு 2. ஓகேவா? இங்கே 4க்கு ஏ போர்டு 4. இதையுமே நேற்று பார்த்துச்சு. சி போர்டு ஒன்றுமே கூட நான் வந்து வாரச்சாட்டில் பார்த்தேன். நான் எல்லாமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு, யாருக்கும் யூஸ் ஆகாமல் போயிடுச்சு. என்ன பண்ணுறது? அப்புறம் பாருங்கள், இப்போது மறுபடியுமே 4. ஒருவேளை 4ன்ற நம்பரு ஏ போர்டில் அப்படியே வந்துச்சுன்னா ஓகேவா, இந்த 0244 இந்த நம்பரு இப்படி 0244 அப்படின்னு வந்துச்சுன்னா இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு 0ஓட 9 8ன்னு இருக்குது. இங்கே நமக்கு 020 அப்படின்னு இருக்குது. அப்புறம் பாருங்கள், இந்த 25 ஏபியில் அப்படியே 25 அப்படின்னு வந்துச்சு. இந்த 442இல் ஏபியில் 4ன்ற நம்பரு, சி போர்டில் 2ன்ற நம்பர், ஏபியில் 42ன்னு வந்துடுச்சு. இப்போ நமக்கு முதல்ல 25 டைரெக்டாக 25ன்னு வந்துடுச்சு. இங்கே 442இல் ஏசி 42 இங்கே ஏபி ஆயிடுச்சு. இப்போ திரும்பவுமே நமக்கு 4ன்ற நம்பர் ஏ போர்டில் வந்துச்சுன்னா நம்ம எப்படி ட்ரை பண்ணோம்னா, ஏபியில் ஒரு 46 48, ஏசியில் ஒரு 46 48, அப்படி ஒரு செட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம். சிங்கிள் போர்டு ஏ போர்டு 4 வச்சு ஏதாவது ஒரு நம்பர் மேட்ச் பண்ணி பார்க்கணும். ஓகேவா? புரியுதா பாருங்கள். ஏ போர்டு 4ன்னு எடுத்துட்டோம் இந்த வரிசையில். அப்போ இங்கே 42ல் இருக்கிற நம்பரு இங்கே ஏபி 42ன்னு வந்துச்சு, ஏசி. இப்போ மீதி இங்கே 4ன்னு வந்துச்சுன்னா 6 8ன்ற நம்பர் தான் இருக்குது. அது நம்ம ஏபி ஏசி 46 48, ஏபி ஏசி 46 48 ட்ரை பண்ணால் இந்த 4ஓட இந்த செட்டு ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா கூட நமக்கு ஒரு போர்டு பாஸ் ஆகிடும். ஓகேவா? அந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணி மேட்ச் பண்ணி ப்ளே பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து 2 டைம் தான் வரும், அடுத்த டைம் வராது. அது சும்மா எக்ஸாம்பிள் காமிக்கிறதுக்காக. இங்கே பாருங்கள், இந்த 52க்கு 52, அது மேலே பாருங்கள் 29 கரெக்டாக 42. ஓகே, இது 99க்கு எனக்கு ஐடியா இல்லை, ஏன்னா இது எப்பவுமே 2 டைம் தான் வரும், மூணாவது டைம் வராது. இந்த மாதிரி கேம் தான் 3 டைம் வரும். ஓகேவா? இந்த மாதிரி தான் 3 டைம் வரும். இதுவுமே வந்து 5 6 டைம் கூட வரும் இந்த மாதிரி கேமெல்லாம். இங்கே 0வில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா? இந்த 4 வந்துச்சுன்னா நாளைக்குமே இந்த இடத்துல 4 வந்துச்சுன்னா நாளைக்குமே இந்த 1 வச்சு கூட ப்ளே பண்ணலாம். ஏன்னா இந்த போர்டெல்லாம் வந்து 5 நாள் 6 நாள் கூட போகும். அதனால இந்த 4 எடுக்கிறோம். ஆனால் இந்த மாதிரியெல்லாம் வந்து 2 நாள் தான், அதுக்கப்புறம் வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். உங்கள் ஐடியா வந்துச்சுன்னா இந்த 99 எதனா ஐடியா வந்துச்சுன்னா உங்களுக்கு 4 வந்துச்சுன்னா 49 94 இல்லை ஏதோ ஒன்று வச்சு மேட்ச் பண்ணி ப்ளே பண்ணி பாருங்கள். ஓகேவா? எனக்கு அது ஐடியா இல்லை, ஏன்னா அது 2 டைம் தான் வரும். இங்கே பாருங்கள், 75க்கு 25ஆ, 75க்கு 25ஆ, இந்த 74க்கு பாருங்கள் கரெக்டாக வந்து ஆப்போசிட் பண்ணி 42. இல்லை, நேற்று நம்மமே 744 தான் எடுத்தோம், அது ஆப்போசிட் வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த 52க்கு டைரெக்டாக 25, இந்த 47க்கு பாருங்கள் ஃபுல் ஆப்போசிட் பண்ணால் 42, ஒரு நம்பர் ஆப்போசிட் பண்ணால் இந்த பிசி ஆப்போசிட் பண்ணி பாருங்கள் 76க்கு 21. ஸோ இதுவுமே ரெண்டும் ஒரே ஒரு நம்பர் தான், 476, இங்கே 764. அது அப்படியே கரெக்டாக இங்கே பாருங்கள், இங்குமே 524 தான், சேம் நம்பர் இது ரெண்டுமே. என்ன சொல்கிறது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இதுவுமே வந்து சேம் நம்பர் தான், 524ம் 795ம் ஒரே நம்பர் தான். அந்த மாதிரி வந்து கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சு, கேம் முடிஞ்சிச்சு. அதனால் இதுக்கப்புறம் இந்த 533லேருந்து வருமா அப்படின்றது கொஞ்சம் சந்தேகம்தான். அதே மாதிரி இங்கே 030லேருந்து வருமா அப்படின்னாலும் அதுவுமே கொஞ்சம் சந்தேகம் தான். இதெல்லாம் வந்து 2 சான்ஸ் தான். ஓகேவா? 2 சான்ஸ் தான், அதுக்கு மேலே வருமான்ற சந்தேகம். இப்போ இன்னொரு நம்பர் வந்து guessing எடுக்கலாம்.
0 23 எடுத்தோம். ஏபிஏசியில் 46 48 எடுத்தோம். ஓகேவா? அது ஞாபகம் வச்சுங்க. மீதி சொல்கிறதெல்லாம் வந்து ஏற்கனவே இந்த மாதிரிலாம் வந்துருக்குது, அடுத்த முறை இப்படி வரும்போது அதை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இது சொல்லினுக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போது ஃபைனலாக ஒரு guessing பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த 45க்கு 54 எப்போவுமே நான் சொல்கிறது ஏபியில் இல்லை பிசியில் இருக்கிற நம்பரு, பிசியில் இருக்கிற நம்பர் ஏபியில் வந்துச்சுன்னா திரும்பியோ டைரெக்டாக வந்துச்சுன்னா அதுக்கு மேலே கீழே இருக்கிற நம்பரை நாம் அதே மாதிரி திருப்பி வைக்கணும், இல்லைன்னா ஸ்ட்ரைட்டாக கூட வைக்கணும். அது கேமு ஒரு டைம் என்னாலும் ஒரு டைம் வந்துடும் அப்படின்னு சொல்லுவேன். அதில் பாருங்கள், கரெக்டாக இப்போ இந்த ஏபியில் இருக்கிற 45 கரெக்டாக பிசியில் 54ன்னு வரும்போது அது கீழே இருக்கிற 21க்கு டைரெக்டாக 21ன்னு வந்துடுச்சு. ஸோ இந்த 90 அப்படின்ற நம்பரு பிசியில் வரத்துக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி கேமு வந்துடும், 3 டைம் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. 45க்கு 54, 21க்கு 21, 90க்கு அப்படியே 90ன்னு வந்துடும். அப்போ நம்ம இங்கே 99 அப்படின்ற நம்பர் மேட்ச் ஆச்சு. இந்த இடத்துல ஏ போர்டு 4 மேட்ச் ஆச்சு. ஸோ அப்போது இதில் இந்த 52க்கு 25, இந்த 29க்கு 42, அப்போ 99க்கு ஒரு 94 அப்படின்னு செட் பண்ணிக்கலாம். இந்த 4 வந்து நம்ம இங்கே ஏ போர்டில் வச்சுக்கலாம். இந்த 90 வந்து பிசியில் வச்சிடலாம். அப்போ 490 அப்படின்ற நம்பரை நாம் ஒரே ஒரு நம்பரை ட்ரை பண்ணி பார்க்கலாம். 0 23 490, ஏபிஎஸ்சியில் 46 48 அப்படின்னு எடுத்திருக்கோம். இந்த நம்பரு இந்த 524ன்ற நம்பரு இந்த 925 அப்படின்னு இந்த 476 நமக்கு கரெக்டாக அதே மாதிரி இந்த இடத்துல 524க்கு 795, 476க்கு 764. இப்போ இந்த கேமு கரெக்டாக இந்த 524ஐயே எடுத்துன்னு வந்து கரெக்டாக 254 அடிச்சுட்டு இந்த 476 கரெக்டாக பிசி பாருங்கள் 21ன்னு கேமு சூப்பராக முடிச்சிட்டாங்க. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த மாதிரி நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்துனே இருக்கணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ லாங்கு, திரும்ப கரெக்டாக அடுத்த மாதமே எவ்வளோ க்ளியராக இந்த கேம் முடிஞ்சுது. அதனால் இந்த கேமு வருமா அப்படின்றதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. இதுக்கு முன்னாடியே 2 மாதத்தில் இருக்கிற கேமே கரெக்டாக வந்து இங்கே முடியும் போது இந்த இடத்துல வரும்போது இந்த கேம் வருமா அப்படின்றது ஒன்றும் சந்தேகம் இல்லை, வரத்துக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அதனால் இந்த 4ஐயும் இந்த 99ஐயும் இந்த 90ஐயும் மேட்ச் பண்ணி நாம் 490 அப்படின்ற ஒரு நம்பரை எடுக்கலாம். ஓகேவா? புரியுதா பாருங்கள். மொத்தத்தையும் எழுதிக்கலாம்.
பாருங்கள், நம்ம 20ஆம் தேதிக்கான guessing இந்த 0 23 490. இதை நீங்கள் போர்டு கூட பிரித்து ஏபி 49ஆவோ ஏபி 02 இல்லை பிசி 23 அந்த மாதிரி ஏ போர்டில் 4 அப்படின்ற நம்பரு, ஏபிஎஸ்சியில் 46 48 இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பிரித்து கூட கேம் ப்ளே பண்ணி பாருங்கள். ஓகேவா? வரத்துக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மெத்தேடு படி தான் கரெக்டாக எடுத்துருக்குறோம். பாருங்கள், பார்த்து ப்ளே பண்ணுங்கள். அடுத்த guessing வீடியோவில் பார்க்கலாம். All the best.